Hi friends, welcome to our channel. நம்ம ஃபேவரட் ஆக்ட்ரஸ் ஆர்த்திகா அவர்களுடைய ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பர்த்டே தான் இன்றைக்கி. ஸோ அவங்களோட பர்த்டேவை ரொம்ப அழகாகவும் அண்ட் ரொம்ப யூனிக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க பர்த்டேவை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க ஹஸ்பண்ட் கூட அவங்க ஃபேமிலியில இருந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, அர்த்திகா வந்துட்டு ரசிகர்கள் இந்த அளவுக்கு அன்பும் ஆதரவும் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. ர- ஆர்த்திகாவுடைய ரசிகர்கள்ல என்ன ஆர்த்திகாவோட பேரை சொல்லி நிறைய முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடும் டொனேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாம நிறைய ஆதரவற்றோர்களுக்கு இன்னைக்கு ட்ரெஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை தெரிஞ்சுக்கிட்ட அர்த்திகா ரொம்பவே ஹாப்பியாகி அண்ட் வீடியோ கால் மூலமா அவங்களுக்கு நன்றியையும் தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் சில ரசிகர்கள்லாம் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்த்திகா அவர்களுக்கு ஸ்பெஷலான ஒரு சாங்லாம் ரெடி பண்ணி ஸோ அர்த்திகா அவர்களுக்கு வீடியோ கால் மூலமா அந்த ஒரு சாங்கையும் ப்ளே பண்ணியும் காமிச்சிருக்காங்க. அவங்களுடைய அந்த ஒரு ரியாக்ஷன் எக்ஸ்பிரஷன்லாம் பயங்கரமாகவே இருந்ததுன்னு சொல்லணும். அண்ட் அவங்க சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, உங்களுடைய அன்புக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல, நீங்க எனக்கு இந்த அளவுக்கு அன்பும் மரியாதையும் வந்துட்டு எனக்காக நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரசிகர்களா நீங்க எனக்காக இவ்வளோ செய்யும்போது கண்டிப்பா உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்யறதுன்னு தெரியல. நீங்க நினைக்கிற மாதிரி அண்ட் நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு நான் இன்னும் பெஸ்டான ஒரு ஆக்டிங்கை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஆர்த்திகா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆர்த்திகா சொன்ன மாதிரி ஒரு பெஸ்டான ஆக்டிங்கை கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்திகாவுடைய ஹஸ்பண்ட் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கிஃப்டை கொடுத்துருக்காரு. ஸோ ஹஸ்பண்ட் கொடுத்தாலே அது ஸ்பெஷலான கிஃப்ட் தான். பட் இருந்தாலும் இது இவங்களுடைய மேரேஜ்க்கு அப்புறம் நடக்கிற ஃபர்ஸ்ட் பர்த்டே. ஸோ இந்த ஒரு ஃபர்ஸ்ட் பர்த்டேல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் என்ன மாதிரியான கிஃப்ட் கொடுத்துருப்பாரு, ஸோ அதை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா ரிவியலும் பண்ணுவாங்கன்னு நாம எதிர்பார்க்கலாம். அண்ட் நம்ம ஆர்த்திகா அவர்களுடைய இந்த பர்த்டேக்கு KarthikRaj அவர்கள் கால் பண்ணி விஷ் பண்ணியிருக்காரு. அண்ட் மீரா மேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட வெளியே இருந்ததுனால அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி விஷ் பண்ணி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருக்காங்க. அண்ட் நம்ம ஆர்த்திகா அண்ட் மீரா மேம்னு சொல்லிட்டு ஸோ எல்லாருமே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறதா முடிவும் பண்ணியிருக்காங்க. ஸோ KarthikRaj அண்ட் ஆர்த்திகாவை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அண்ட் ஆர்த்திகாவுக்கு யாரெல்லாம் பர்த்டே விஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அவங்கள நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் போய் மென்ஷன் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.